ஏல செத்த மூதியலா, 5 மணிக்கு யாருல அலாரம் வச்சது? அட கிறுக்கு பயலே, இந்த பையன் அலாரம் வச்சுட்டு தூங்குடான்னு சொன்னா எனக்கு அலாரத்தை 5 மணிக்கு வச்சிருக்கானே, இவன் எப்படி எந்திரிப்பான்? ஏட்டி, நீ எதுக்குடி எந்திரிச்சு வந்த? நீ பெத்து வச்சிருக்கிய ஒண்ணு, அது அதுக்கு அலாரத்தை வச்சுட்டு தூங்குன்னு சொன்னேன், அது எனக்கு அலாரத்தை வச்சுட்டு தூங்கிருக்கு. அப்புறம் நான் எந்திரிச்சு வராம யாரு எந்திரிச்சு வருவா? அவன் உன்னையும் எழுப்பி விட்டானா, என்னையும் மட்டும் தான் எழுப்பி விட்டான்னு நினைச்சேன். எம்மா சிரிக்காதம்மா, எரிச்சலா வருது. இவெல்லாம் ஒரு பிள்ளைன்னு நீ பெத்து விட்டுருக்க பாரு. ஏட்டி, ஏன் என் பிள்ளைய திட்டி கிடக்கா? அது காலையில 5 மணிக்கு எந்திரிச்சு ஆபீஸ் போகணும்ல, அப்புறம் எந்திரிக்க வேணாமா? எம்மா லூசு பிடிச்சிருச்சா உனக்கு? அவன் ஆபீஸ் போறதுக்கு நான் எதுக்கு 5 மணிக்கு எந்திரிக்கணும்? ஏட்டி என்ன வாய் ஓவரா போயிட்டு இருக்கு? அம்மாங்கிற மட்டு மரியாதை இல்லாம பேசிட்டு கிடக்க. போ, போய் தூங்கு. எல்லாம் மரியாதையா எந்திரிச்சிரு, இருக்கிற கடுப்புல தண்ணியை தூக்கி மூஞ்சில ஊத்திடுவேன். நீ ஆபீஸ் போறதுக்கு எதுக்குல என்ன எழுப்பி விடுற? கோபி கண்ணு, குட் மார்னிங். ஏல, எதுக்குல எனக்கு அலாரத்தை வச்சு விட்ட? ஏட்டி, என்னைக்கு நான் அலாரம் வச்சு எந்திரிச்சிருக்கேன்? அதான் உனக்கு அம்மாக்கு வச்சு விட்டேன். கரெக்டா எழுப்பி விட்டியல்ல? சீ, இதெல்லாம் ஒரு பொழப்பு. சரி அம்மா, அலறாத, போய் தூங்கு போ. ஆமா, நீ என்னையவே கத்து, அவன் செய்யறதெல்லாம் விட்டுரு. இது சோப்பி, இனிமே எழுப்ப மாட்டேன் டி, கோவமா போகாத. அண்ணன் முத முதல்ல ஆபீஸ் போறேன்ல, அதான் உன்னையும் அம்மாவையும் பார்த்துட்டு போலான்னு எழுப்பி விட்டேன். இல்ல எப்படி எல்லாம் இப்படி எல்லாம் நடிக்கிற? சீ. அம்மா, என் பிள்ளைக்கு எம்பிட்டு பாசம் என் மேல. சரி விடு மக்களே, அவ கிடக்கா. நீ போய் ஆபீஸ் கிளம்பு. சரிம்மா. எம்மா, முத முதல்ல ஆபீஸ் போறேன், என்னைய ஆசீர்வாதம் பண்ணுமா. மக்களே, நல்லபடியா போயிட்டு வா. சீ, இவன் அளப்பதுக்கு ஒரு அளவே இல்லாம போயிட்டு. சோபி! ஏய், என்னடா? சோபி, போயிட்டு வரட்டா? ஏய், நல்லவன் மாதிரி நடிக்காதல, உன்னை பத்தி எனக்கு தெரியாது. ஏடி, என்னடி? ஒழுங்கா போயிட்டு வான்னு சொல்லு. போயிட்டு வா. ஏடி, கோணவாயி, நல்ல வாயா வச்சுக்கிட்டு சொல்லுடி. போயிட்டு வா. எப்பா, எவ்வளவு பெரிய வாய், பல்ல மூடிட்டி, பயமா இருக்கு. எம்மா, போயிட்டு வாரேன். ஆ, சரி மக்களே. எட்டி, என் பிள்ளைய பத்தியா? நல்லா படிச்சு நல்லா வேலை வாங்கிட்டு வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டான். நீ ஒழுங்கா படிச்சு ஒரு வேலையை வாங்க பாரு, சும்மா மூஞ்சி மோரையும் காட்டிக்கிட்டு கிடக்காத. ஆமா ஆமா, உன் பிள்ளை வேலைக்கு போயிட்டா இதுல நீ வேற பெருமைப்பட்டுக்க. ரெண்டு நாள் தாக்கு பிடிக்கிறானு பாத்துக்க. அதெல்லாம் அவன் போவான், நீ போய் படிக்கிற வேலையை பாரு. பா, அவனை எப்ப பாரு குத்தம் சொல்றதே ஒரு வேலையா வச்சுக்கிட்டு திரியிறான். பார்க்கலாம் பார்க்கலாம், எத்தனை நாளைக்கு தான் இந்த கூத்து நடக்குதுன்னு நானும் பார்க்க தானே போறேன். என்ன சண்டை போடுதுவோ, வாய்க்கா வரப்ப சண்டையே தோத்து போயிடும் போல இருக்கு இந்த பிள்ளைகள்ட்ட.
சின்ன பொண்ணு, இன்னைக்கு சுபின் வருவான்னு 6 மணிக்கு ஆபீஸ் அவனுக்கு தானே சொல்லியிருந்தாங்க.
ஆ வருவான் பூமாரி. அவன் கொஞ்சம் லேட்டு தான். நம்மள மாதிரி கரெக்டான டைம்லாம் வந்து உட்காரவே மாட்டான் அவன். எப்போ பார்த்தாலும் அப்படி தான் இருப்பான். காலேஜ் டைமில் கூட அவன் டயத்துக்கு வந்ததே கிடையாது. இன்னைக்கு வீட்டில் வேற ஏதாவது சண்டை போட்டுட்டு தான் வந்திருப்பான். பார்ப்போம், வந்தால் தான் தெரியும். வந்துருவான் வந்துருவான்.
ஹாய் ஃப்ளவர் ரெயின், எப்படி இருக்கீங்க? ஹாய் சுபின், நான் நல்லா இருக்கேன். என்ன லேட் ஆன மாதிரி இருக்கு? 6 மணிக்கெல்லாம் வர சொன்னாங்களே, நீங்க 6:10க்கு தான் வரீங்க. அதனால என்ன, நம்ம ஆபீஸ், எப்ப வேணா வரலாம். நாளையில இருந்து கரெக்ட் டைம்க்கு வந்துக்கலாம். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே தானே.
சுபினு, நல்லா இருக்கியா? இங்கே ஒருத்தி உட்காந்துருக்கேன், கண்ணு தெரியுதா?
சின்ன பொண்ணு, நல்லா இருக்கேன் சின்ன பொண்ணு. சும்மா நம்ம பூமாரிய பார்த்தனா, அதான் அதட்ட பேசிட்டு வந்தேன், வேற ஒண்ணும் இல்ல. உன்னையெல்லாம் விட்டுருவேனா நானே?
சரி சரி.
Hello guys, all of you good morning.
Good morning sir.
டுடேலேருந்து உங்களுக்கு இன்னைக்கு ட்ரைனிங் இருக்கு. கரெக்ட் டைம்க்கு வந்துட்டீங்களா எல்லாரும்? 6 ஓ கிளாக்னா 6 ஓ கிளாக் ஆஃபீஸில் இருக்கணும். நாளையிலேருந்து அது கரெக்டாக எல்லா டைமுக்கு வந்துருங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு சேலரியில் டைமிங்க்கு தகுந்த மாதிரி சேலரி பிடிக்க ஆரம்பிச்சிருவோம். ஓகேவா?
Okay sir.
உங்களுக்கு ஒரு ட்ரைனிங் மேம் வருவாங்க. அவங்க தான் உங்களுக்கு ட்ரைனிங் எடுக்க போறாங்க. நீங்க ஒன் வீக் ட்ரைனிங் எடுத்துட்டு நெக்ஸ்ட் சிஸ்டம்ல உட்காரலாம். அது வரைக்கும் கரெக்டாக ட்ரைனிங் எடுத்துக்கோங்க. எந்த ஒரு எரரும் வரக்கூடாது. கரெக்டாக டைப் பண்ணணும். இது டைப்பிங் ஒர்க்குங்கிறதுனால டைப்பிங்ல நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. ஓகேவா?
ஆ okay sir.
Okay, training ma'am இப்போ வந்துருவாங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. மேம் வந்ததுக்கு அப்புறம் ட்ரைனிங் ஹாலுக்கு போகலாம்.
Okay sir.